அதான் அவங்க வந்து சொல்லட்டும். நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பைட்டு கேளுங்க. ரங்கராஜ் பாண்டேட்ட 1.5 மணி நேரம் பேட்டி கேட்க வேண்டியதில்லை. சாதாரண சாமானிய மக்கள்கிட்ட கேளுங்க, இந்த ஃப்ளட்டை தமிழக அரசு எப்படி எதிர்கொண்டது, நீங்கள் ஃப்ளட்டு நேரத்தில் எப்படி வெளியே போனீங்க. ரெண்டு விஷயம், யார்கிட்டையுமே பேச வேண்டாம். நீங்கள் ரோட்டில் கேமரா எடுத்துகிட்டு போங்க, உங்களுடைய கேமரா ரோட்டில் போட்டும், யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். என்ன தெரியுது கண்ணில் பாருங்க. ரெண்டாவது, சாதாரண ரேண்டமாக மக்கள்கிட்ட கேளுங்க. யாரா ஒருத்தர் சொல்றோம், வட சென்னையும் திருவள்ளூரும் காஞ்சிபுரம் மாவட்டம் எப்படி பாதிக்கப்பட்டது நீங்க பாருங்க. நீங்க ரெண்டு பாயிண்ட். ஒன்னு, ரோட்ல கேமரா வைங்க, கண்ணூடா தெரிஞ்சிடும். நீங்க ரேண்டமா வைங்க, நீங்க மவுண்ட் ரோட்ல வைங்கன்ற, சைதாப்பேட்டில் வைங்க, டி நகர்ல வைங்க, அண்ணா நகர் மெயின் ஊர்ல பூரா நான் வைங்கன்ற. நான் வந்து எங்கேயோ நான் ஒளிஞ்சு போய் எங்க வைக்க சொல்றேன், மெயின்ல நீங்க வைங்க, எங்கேயாவது கேமரா வச்சு பாருங்க, ரோடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி போகும்னு சொல்லிட்டு. இல்ல வேண்டாம், பொதுமக்கள் ரேண்டமா கேளுங்க, 10 பேர்கிட்ட கேளுங்க, 8 பேர் உங்களுக்கு மக்களுடைய கருத்து என்ன சொல்றாங்கன்னு நீங்க பாருங்க. அப்ப மக்கள் கண்கூடா பார்க்கிறார்கள், நீங்க கண்கூடா பாருங்க. இதுக்கப்புறம் நாங்க வந்து டேஞ்சர் ஜோனை மாத்திட்டோம், 27 ஆச்சு 37 ஆச்சு, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குன்னு டிஜிபி சொல்வார். அதற்கு ஒரு புள்ளி வரும் சொல்வார். என்னுடைய கவலை எல்லாம் கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட் பக்கத்தில் அந்த குழந்தைக்கு வந்து பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு, எப்படி இது சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிற அடையாளமா நான் கேட்கிறேன். அவ்வளவுதான். அது ஐசோலேட்டட் இன்சிடென்ட், ஒரு இன்சிடென்ட் அது அவர்களுக்கு இருக்கலாம். நமக்கு ஒவ்வொரு குழந்தையும் முக்கியமான குழந்தை, அவ்வளவுதான். They are talking numbers, I am talking very practically.